லவ் பத்தி உன் ஒப்பீனியன் என்ன?
சின்ன வயசுலயே லவ்ங்கிற பேர்ல எல்லாத்தையும் பண்ணிட்டு வீட்டுக்கிட்ட ஒருத்தன், வெளியில ஒருத்தன், மாமான்னு ஒருத்தன், காலேஜ்ல ஒருத்தன், இத்தனை பசங்களை சாட்டிஸ்ஃபை பண்ற பொண்ணுங்க இருக்க இந்த காலத்துல மறுபடியும் லவ்ங்கிறத எப்படி கண்மூடித்தனமா நம்புறது? நம்ம just fuck for one night.
நான் கூட உனக்கு அப்படிதானா? என்னாச்சு?
நீங்க சொன்ன மாதிரியே I'm ready for the undercover assignment sir.
Me to marry you?
Yeah.
I mean, who does marry these days? I just used you.
அப்படின்னா உன் இஷ்டப்படி யூஸ் பண்ணிக்கோ. Use me, use me, use me.
Yeah?
Chocolate.
எதுக்கு?
I love you.
அந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் எனக்கு உன் மேல இருந்த இன்ட்ரெஸ்டும் போயிடுச்சு. கண்டிப்பா ஒரு நாள் வரும், நீ என்னோட ரேடார்ல எப்பவும் இருப்ப.
இவ்வளோ சீக்கிரம் காலேஜுக்கு வந்தது எதுக்கு தானா? வீட்டுக்கு போனா ஃப்ளேவர்ஸ், இங்க வந்தா கிளியரன்ஸா?
வீடியோவை டெலிட் பண்ணிடுவல்ல?
என்னால டெலீட் பண்ண முடியாது.
டெலிட் பண்ணணுங்கிற அவசியம் இல்ல. உனக்கு எப்ப வேணாலும் நான் வரேன். I like your sex.